சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்தி.
<laughs> ஏ, நல்லா ஜாலியாக இருக்குலாட்டி. நம்ம ஊருக்கு வெள்ளம்லாம் வந்துட்டு பாரா. ஆமாக்கா, நல்லா மழை பெஞ்சு ஓடையெல்லாம் தண்ணி நிரம்பிட்டு இப்போ பாருங்க, நம்ம ஊரே ஏரி மாதிரிலாம் கிடக்கு.
ஏ ஆமாப்பா, ரொம்ப ஜாலியாக இருக்கு. ஏக்கா வாங்கக்கா, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுவோம்.
என்ன பாட்டு பெரிய பொண்ணு பாடணுங்க?
சொர்க்கமே என்றாலும் அந்த பாட்டு பாடுவோங்க்கா. இப்போ நம்ம ஊரில் தானே ஜாலியாக நம்ம நீந்திட்டு கிடக்கோம்.
அந்த பாட்டே பாடுவோம் பெரிய பொண்ணு.
ஏ தந்தன தந்தன தந்தா, ஏ தந்தன தந்தன தந்தா, சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா?
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?
ஏ பெரிய பொண்ணு, எங்க கையை பிடிச்சு கொட்டி, நம்ம கையை பிடிச்சி ஜாலியாக விளையாடலாம்.
ஏக்கா இங்கே பாருங்க, எனக்கு ஒரு இட்லி சட்டி கிடச்சிட்டு.
போயும் போய் அவளுக்கா கிடைக்கணும். நமக்கு இந்த மாதிரி ஒன்றும் கைக்கு தென்பட மாட்டேங்கப்பா. பரவாயில்லையே, நல்ல பெரிய சட்டியாக தான் இருக்குது. உனக்கு இட்லி அவிக்க ஆகும். ஆ, அவள் எந்த காலத்தில் இட்லி அவிச்சா அவிய மாமியார் தான் அவிக்கும்.
ஏக்கா யாரோ ஒருத்தர் அவிக்கிறதுக்கு ஆகுதுல்லக்கா, விடுங்க.
ஆ வச்சுக்கட்டி, நான் என்ன சொன்னேன் உன்னை? இது என்னது, நம்ம கைக்கு ஏதோ தென்படுது. அடடே, ஹேர் ட்ரையரு. ஏக்கோ இங்கே பாருங்க, என் கைக்கு என்ன அம்பிட்டு இருக்குன்னு. அது என்னது டி, ஆவி பிடிக்கதா? இங்கே குடு. எதுக்கிட்ட இப்போ ரெண்டு பேரும் சிரிக்கிய?
ஏக்கா சுவிட்சை மட்டும் போட்டுட்டு ஆவி பிடிக்கிறதுன்னு நினச்சி மூக்கு கிட்ட கொண்டு போயிடாதீங்க, அவ்வளோதான் மூக்கு பொத்து போயிரும் பார்த்துக்குங்க.
பொத்துருமா? அப்போ என்னது இது?
இதுக்கு பேர் ஹேர் ட்ரையர்க்கா. இந்த தலைக்கெல்லாம் குளிச்சோன்னா முடி காயறக்கு நேரம் ஆகும்ல, அப்போ யூஸ் பண்ணியது.
அடியாத்தே, இதுக்கெல்லாமாட்டி மெஷின் இருக்கு?
ஆமாக்கா, அவசரமாக எங்கேயாவது கிளம்பணும், தலை காயலைன்னா இது சுவிட்சை போட்டு ஒரு 4 நிமிஷம் இப்படி அங்கே இங்கே காட்டணுன்னா சூடாக அதுலேருந்து காற்று வருமா, காஞ்சிரும் சீக்கிரம்.
அப்படி யாருக்குடி நம்ம ஊரில் நிறையா கூந்தல் இருக்கு? நாலு முடியை தான் வச்சிருக்காளுவ எல்லாரும். 4 நிமிஷம் ஃபேனை போட்டு காய வைக்க வேண்டியதான். அப்படி இல்லைன்னா 4 நிமிஷம் மாடியில் வெயிலில் காய வச்சா கிடக்கு. இதுக்கெல்லாமா மிஷினை வாங்கி யூஸ் பண்ணியாளுவே?
ஒரு 100 ரூபா கேட்டால் எவளும் தரமாட்டிக்காட்டி. என்கிட்ட இல்லை உன்கிட்ட இல்லைங்க. ஆனால் இதெல்லாம் வாங்க மட்டும் ரூபா எப்படி தான் கிடைக்குதோ தெரியலப்போ.
ஏக்கா, அவியகிட்ட நீங்கள் வாங்கின ரூபாவெல்லாம் திரும்பி கொடுத்தீங்கன்னா 100 ரூபா என்ன, ஆத்திர அவசரத்துக்கு கேட்டால் 1000 ரூபா கூட தரதான் செய்வாவ. நீங்கள் வாங்கிட்டு தரவே மாட்டிய. அப்போ இருந்தாலும் இல்லைன்னு தானே சொல்லுவாவ.
ஏட்டி, நான்லாம் ரூபா வாங்கினா ஒழுங்காக தந்துடுவேன் சரியா? தராமல் இருந்தேன் நீ என்னைக்கு பார்த்தா?
இங்கே என்கிட்ட வாங்கின ரூபாயே இன்னும் திரும்பி தரக்கானோம்.
அது வந்து நீ என் ஃப்ரெண்டுங்கிறனால திரும்பி சரி பொறுமையாக தரலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே நீ இப்படி நினச்சிட்டு பார்த்தியாட்டி நீ?
ஏக்கா, உங்கள் காலுக்கிட்ட ஏதோ பொருள் மிதந்து வருது பாருங்க.
ஏக்கா, என்னது இது? இது அயன் பாக்ஸ் டி.
ஐயய்ய, சரி வேண்டாம் விட்டுருங்கக்கா.
ஏட்டி, உனக்கு வந்தது நீ எடுத்து வச்சுக்கிட்டா, அவளுக்கு வந்தது அவள் எடுத்து வச்சுக்கிட்டா, இதை மட்டும் வேண்டாம் விட்டுருங்கங்க.
ஏக்கா, எனக்கு வந்தது இட்லி குண்டா, அதனால எடுத்துக்கிட்டேன். அவளுக்கு வந்ததும் ஹேர் ட்ரையர். சுவிட்ச் போட்டு அது ரெடி ஆயிருச்சுன்னா உள்ள சூடாக தான் காற்று வரும். தண்ணி போயிருந்தாலும் வெளியே வந்துடும். அயன் பாக்ஸ் இவ்வளோ நேரம் தண்ணியில் மிதந்து வந்திருக்கலக்கா, வேஸ்ட்டாக போயிடும்.
ஆ, அதெல்லாம் பரவாயில்ல. நான் வீட்டுக்கு போய் இது வேலை செய்யுதான்னு பார்த்துக்கிடியே.
சரிக்கா, அப்போ வீட்டுக்கு போய் சத்த நேரம் சுவிட்ச் போட்டு வச்சு வேலை செய்தான்னு உங்கள் மூஞ்சில வச்சு பாருங்க.
உன் மூஞ்சில கொண்டு வந்து வைக்கேன் டி.
ஏக்கா, சும்மா விளையாட்டுக்கு தானக்கா சொன்னேன், கோவப்படாதியே. ஏக்கா, இன்னொன்று என்னமோ மறந்து உங்ககிட்ட தான் வருது பாருங்க.
இங்கே பாருடி, அழகா ஒரு ஹேண்ட்பேக் கிடச்சிருக்கு, நானே வச்சுக்கிடுவேன்.
அக்கா காட்டில் அடமழை தான் போல. எங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று, உங்களுக்கு மட்டும் ரெண்டு.
அதுக்கெல்லாம் நல்ல மனசு வேணும் டி. பிறவு எப்படிக்கா உங்களுக்கு கிடைச்சது?
ஏக்கா, ஒரு தெருவுலயே இவ்வளோ கிடைக்கி, அப்போ இன்னொன்று ரெண்டு மூணு தெரு போய் பார்ப்போமாக்கா?
போலாம் டி, வா போவோம். ஐயையோ, தம்பி வேற முழிச்சிட்டானே. அவன் முழிக்கிறதுக்குள்ள மீதி பொருளெல்லாம் கொஞ்சம் ஒதுங்க வச்சிடணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே முழிச்சிட்டானே. சரி, பத்மாக்கா வீட்டில் கொஞ்ச நேரம் கொடுப்போம். மாடியில் அவிய வச்சிருப்பாவ. அதுக்குள்ளே மீதியெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு போய் பிள்ளைய வாங்கிக்கிட வேண்டியதான். ரோ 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 ரோ, அம்மா வந்துட்டேன்டி, அழுகாதீங்க. எங்க அம்மாவை காணல? ஒருவேளை ஆடு பத்த போயிருப்பாவளோ? அப்பாவை போக சொல்லுவோமா? அப்பா வேற வீடு ஒதுங்க வச்சுட்டு இருப்பாவளே. தம்பி வேணா போக சொல்லுவோம், அவன் சும்மா தானே கிடக்கான். அவன் போனாலும் ரெண்டு ஆடை பத்திட்டாவது வருவான்ல. இவன் எங்க நம்ம ஊருக்கு வந்தா?
வாங்க தாத்தா, மொல்லமா பார்த்து வாங்க. என்ன, என் கையை பிடிச்சிக்கிடுங்க.
ஆ சரி போ, மொல்லமா கூட்டிட்டு போ.
ஆ வாங்க, மொல்லமா கூட்டிட்டு போறேன்.
என்ன செஞ்சிட்டு இருக்கான்? பரவாயில்லையப்பா, உதவியெல்லாம் செய்யறான். ஆஹா.
பே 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 பே, போம்மா போங்க, எல்லாம் ஓடுங்க வீட்டுக்கு.
சரசக்கா, ஆடை பத்தணுமாக்கா?
இல்லையா சுரேஷு, நான் பற்றிக்கிடியேன்.
ஏக்கா, நீங்க எதுக்கு தண்ணிக்குள்ள வந்து ஆடை பத்திட்டு இருக்கீங்க? அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அவிய பாத்திருப்பாவல்ல.
அவிய அந்த உள்ள வீட்டில் கிடந்த பொருளெல்லாம் கொஞ்சம் தண்ணியில் நனைஞ்சிட்டு இருந்தா அதை மேலே எடுத்து வைக்கன்னு வச்சுட்டு இருந்தாவே. அதான் சரி நான் அதுக்குள்ளே ஆடை பற்றிட்டு போவோன்னு வந்தேன் மக்கா.
ஆ சரிக்கா.
ஐயா, உனக்கு பின்னாடி நிற்கிது.
ஆமாக்கா, என் தம்பி தான் தினேஷ்.
அப்படியா, நல்லா இருக்கிறியா மக்களே?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆடு வேற தண்ணியில கிடக்கு, வாங்க சீக்கிரம் பத்து. பே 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 பே, போங்க போங்க போங்க.
<laughs> ஏய் இறங்குல, கீழே எது விழுந்துற போற? ஆ, நான்லாம் இறங்க மாட்டேன். நீ வேணா என்ன மாதிரி ஏறி நில்லு பார்க்கலாம். ஐயடா, நான்லாம் ஏற மாட்டேன்பா. உனக்கு ஏற தெரியாது அதானே? ஏலா, எனக்கெல்லாம் நல்லா ஏற தெரியும் சரியா? அப்ப ஏறி காமி பார்க்கலாம். ஏலா, அதுல ஏறுறதை விட நம்ம தண்ணியில விளையாடலாம்ல, அதுதான் ஜாலியா இருக்கும். இங்க பாரு, கீழெல்லாம் தண்ணியா இருக்கு. ஓடியா நம்ம இதுல விளையாடுவோம். ஏ போல, ஏம்ல இப்படி பண்ணியா? ஏ மேல நின்று பார்க்க ஊரே அழகா தெரியுது தெரியுமா? தெரியும் டீ, கீழே விழுந்து பாரு, அப்ப தெரியும் உனக்கு. அதெல்லாம் விழ மாட்டேன்.
வா மக்களே, அப்பா என்னம்மா செய்கிறாவ?
அப்பா வீட்டில் கொஞ்சம் பொருளெல்லாம் ஒதுங்க வச்சிட்டு இருக்காவம்மா.
ம் சரி மக்களே. ரொம்ப நன்றி சுரேஷு. அங்கேருந்து நீயும் இல்லைன்னா ஒத்தையாக நான் பற்றிட்டே வந்திருக்க முடியாது.
அட பரவாயில்லக்கா, இதனால என்ன?
தினேஷு உனக்கும் நன்றி தம்பி, நீயும் அங்கேருந்து எனக்காக கஷ்டப்பட்டு கொண்டு வந்த.
ஐயோ பரவாயில்ல.
என்னாச்சுக்கா?
சுரேஷு, உன் பிறத்தால கொஞ்சம் பாருமா. நம்ம ராஜாண்ண அவன் மரத்து மேலே ஏறி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான் பாரு.
அட கடவுளே,
இருங்க நான் போய் பார்க்கேன்.
ஏல என்னாச்சு? ஏழு மரம் ஆடுதுல, இன்னும் செத்தோல காத்தடிச்சா கீழே விழுந்துரும். பயப்படாதல, எப்படியாவது இறங்க முடியுதான்னு பாரு. முடியல, பயமா இருக்கு. அண்ணே அண்ணே, யாராவது வாங்கல. என்ன அவன் மரத்து மேல ஏறி சும்மா தானே விளையாடிட்டு இருந்தான். மரம் வேற லேசா சரிஞ்சிட்டு பலமா இன்னும் காத்தடிச்சா கீழே விழுந்துருவானே, காப்பாத்துங்கண்ணே.
தம்பி நில்லுமா, அண்ணன் ஏதாவது பண்ணி உன்னை காப்பாத்திருவேன். என்ன அழாம இரு. என்ன
இப்ப என்னெல்லாம் செய்ய? மேல ஏறி போனாலும் மரம் எதுவும் சரிஞ்சிட்டுனா ரெண்டு பேரும் விழுந்துருவோம். என்ன செய்யறது?
என்ன ஒரு கயிறு இருந்தா குடுக்கியா? அந்த கயிறை வச்சு அதுல அவனுக்கு கொடுத்து பாப்போமா இறங்கியானான்னு.
இல்லல, கயிறு போட்டு அவன் எப்படி வந்துக்கிடுவான் சொல்லு, பயந்தான்னா.
அதுவும் சரிதான். அப்ப நான் போய் அவனை எப்படியாவது காப்பாத்திம்பி. அண்ணன் அங்க வாரேன். என்ன அண்ணன் கையை முள்ளமா புடிச்சு இறங்கிடுறியா ஐயா?
அண்ணன் பயமா இருக்குன்னு. ஆ சரிண்ணே.
என்ன தம்பி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பெறத்தால தள்ளி போங்களே, மரம் எதுவும் சரிஞ்சிட்டுனா உங்க மேலையும் பட்டுரும்.
ஆ சரிண்ணே, காப்பாத்திருங்கண்ணே அவனை.
அதெல்லாம் காப்பாத்திரலாம், நீ அழுவாம தள்ளி நில்லுல. மொல்லமா திரும்பி பாருமா, அண்ணன் கையை பிடிச்சுக்க. மொல்லமா இறங்கி வாயா. அழாதீங்கம்மா, தூரம் நவுண்டு போவோம், சீக்கிரம் மரம் விழுந்துரும்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
தேங்க்ஸ்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீ நல்லா இருக்கல்ல, போதும் வா.
நல்ல வேளை அந்த பையனை காப்பாத்திட்டேயா நீ.
அதெல்லாம் என் தம்பி உதவின்னு வந்துட்டா உயிரை கூட கொடுப்பான், அதுலலாம் கெட்டிக்காரன்.
யாருக்கு வரும் இப்படிப்பட்ட மனசு சொல்லு? யாருக்கு வரும் இந்த குணம்? மற்றவியலுக்கு என்ன நடந்தாலும் எனக்கு என்னன்னு போறாவே இந்த உலகத்தில். ஆனால் நல்ல குணம் பார்த்தியா சுரேஷ்?
ஆமாக்கா, அவன் இப்ப இல்ல முந்தியே இருந்து இப்படிதான் உதவின்னு யாரும் கேட்டுறக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிடுவான்.
நல்லதுயா நல்லது.
ஆமா, பெரிய பொண்ணு இங்க வரலையாக்கா?
வரலையா.
உங்களை பார்க்க போறேன்னு தான் சொல்லிட்டு வந்தான்னு நினைக்கேன். ஆளை காணலையே.
என் கூட இல்லை சுரேஷ். ஒருவேளை ராணி, வனிதா கூட யார் கூடயாவது இருப்பாளா இருக்கும்.
சரிக்கா சரி, நான் பாத்துக்கிடியே.
இந்த மனுஷனுக்கு ஒரு கூறுபாடு இருக்கா? நான் ஒத்தைக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடக்கேன், எனக்கு என்னன்னு படுத்து தான் கிடக்காரு. கீழே வரைக்கும் தண்ணி வந்துட்டு அது கூட தெரியுதா இந்த மனுஷனுக்கு? ஏதாவது சுயநினைவு இருக்கா? சரக்கை போட்டுட்டு எப்படி படுத்திருக்காரு பார். இப்படி குடிச்சு குடிச்சே தான் என் வாழ்க்கையை அழிச்சாரம்மா. சை, ஏங்க ஏங்க, என் மனுஷா எந்திரி.
ராணி ராணி, என்ன தைரியம் இருந்தா புருஷன் மேலேயே கைய வைப்ப.
அப்புறம் எந்திரி எந்திரின்னு எவ்வளோ நேரம் எழுப்பிட்டு கிடக்கேன், காதுல உழுதா மனுஷா உனக்கு?
புருஷன் எந்திரிக்கலானா கைய வச்சிருவியா மேல?
யோ, முதல்ல கீழே குனிஞ்சு பாரு, எவ்வளோ தண்ணி நம்ம வீட்டுக்குள்ள கிடக்கு.
அடியேய், இவ்வளோ தண்ணிய கொட்டி விளையாடி இருக்கியே, அறிவு இருக்காடி உனக்கு?
யோ, மழை பெஞ்சு வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்து தண்ணி கிடக்கு.
வீட்டுக்குள்ள வெள்ளை தண்ணி கிடக்கா? என்னட்டி காலையிலேயே என்ன மாதிரி நீயும் நல்லா ஊத்திக்கிட்டியா உளறுற?
யோ, முதல்ல எந்திரிச்சு நீ வெளியே போ பார்த்துக்க.
புருஷனவே வெளிய போன்னு சொல்றேன்னா உனக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தோண்டியாய்.
நான் வீடை ஒதுங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த அலையும் இந்த அலையும் உட்காந்து புலம்பிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். போயிரு ஒழுங்கு மரியாதையை, அவ்வளோதான் சொல்லுவேன். ஆமாம்.
பாருங்க மக்களே, புருஷனை போய் வெளிய போன்னு சொல்றா. இப்பேற்பட்ட ராட்சசி பாத்தீங்களா? தகிட ததுமி தகிட ததுமி தந்தானா. ஏ தகிட ததுமி தகிட ததுமி தந்தானா. ஏய் எம்மா எம்மா விட்ரி. ஏய் ஏய், என் தலப்பாக்கட்ட விடுடி.
இங்கே பாரு, தெளிவாக சொல்லிவிட்டேன் வெளியே போயிருன்னு. இந்த தந்தானா போடிய வேலைலாம் என்கிட்ட வேண்டாம். நான் இருக்க கடுப்பில் தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். வெளியே ஒழுக்கமாக ஓடிரு.
ஆள விட்ரி அம்மா.
ஓடிரு, அந்த ஆளை வீட்டு பக்கம் வந்துடாத.
போயிட்டாளா? போயிட்டா. வாடி செல்லம், உன்னை விட்டுட்டு நான் எப்படி போவேன்?
ஏக்கா, அண்ணன் பாட்டை போட்டு ஆரம்பிச்சிட்டாவ, நம்மளும் போய் சேர்ந்துக்கிடுவோமாக்கா?
ஆட்டத்துக்கு நான் என்னைக்காவது வேண்டான்னு சொல்லியிருக்கேன் நாட்டி. வா போ. ஆமாக்கா, கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் இப்படி மிஸ் பண்ணக்கூடாது, வாங்க. எத்தே, ராணியத்தே, எத்தே, சீக்கிரம் வாங்க. ஐயா, என்னம்மாச்சு? அங்க வேல்தர மாமா பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அங்க குடிச்சிட்டு ஆடிட்டு இருக்காரு ரோட்டுலயே.
என்னையா சொல்ற? ஆமாத்தே, உண்மையாதான் சொல்லியே. அங்கதான் ஆடிட்டு இருக்காரு. எங்க அம்மா தான் உங்ககிட்ட சொல்லி கையோட உங்களை கூட்டிட்டு வர சொன்னாவ. அந்த மனுஷனை போய் பாத்துக்கிறேன். வாயா போவோம். நிறுத்துங்க டி. எம்மா, ஏட்டி, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்காட்டி? அந்த மனுஷன் தான் தண்ணியை போட்டுட்டு ஆடிட்டு கிடக்காருன்னா நீங்களும் இப்படி வந்து ஆடி என்ன ஊர் சிரிக்க வைக்கிறீங்களே.
அட என்னக்கா நீங்கள், அண்ணன் இவ்வளோ அழகாக ஆடுவார் நீங்கள் ஒரு நாளாவது சொன்னீங்களா? இன்னைக்கு தான் நேரில் பார்த்தோம். அதான் பார்த்தோன்னே அண்ணனுக்கு சரி கம்பெனி கொடுப்போமே, தனியாக ஆடுறாரேன்னு வந்தோம்.
நல்லா கம்பெனி கொடுத்தா திரும்பி பாரு, ஊரே நின்று வேடிக்கை பார்த்து சிரிக்கி. ஐயையோ ஏட்டி, இதுல ஏன் புருஷன்னு நின்ன மாதிரி இருக்கு. வந்தான்னா வெளுத்து போடுவாருட்டி, வா ஓடிடுவோம்.
ஐயையோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நான் கடலுக்குள்ள விழுந்துட்டேன், என்ன காப்பாத்துங்க, எனக்கு நீச்சல் கூட தெரியாதே, காப்பாத்துங்க.
அட கடவுளே, இந்த மனுஷனுக்கெல்லாம் என்ன செஞ்சாலும் போதையே தெரியாது போல் இருக்கு.